ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு இரவு திருவிழா. இந்த திருவிழாவில் பார்த்தீங்கன்னா லைட்லாம் ஆஃப் பண்ணிடுவாங்க. ஜென்ட்ஸ் மட்டும் தான் இருக்கணும், லேடிஸ்லாம் இருக்கக்கூடாது. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் ஒரு வில்லேஜுக்கு போயிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற எஃபர்ட் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வில்லேஜ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டி டவுன்லேருந்து கடநாடுன்னு சொல்லி ஒரு இடத்துல இந்த வில்லேஜ் அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு படுகா அட்டி. ஏற்கனவே நம்ம ஒரு காட்டேரி அட்டியை பற்றி போட்டிருந்தோம், காட்டேரி வில்லேஜ். அதே மாதிரி இது படுகா அட்டி, கடநாடு அட்டிம்பாங்க, கடநாடு வில்லேஜ்னு கூட சொல்லலாம். இது வந்து ஊட்டி டவுன்லேருந்து பார்த்தீங்கன்னா கூடலூர் போகிற ரோட்டில் கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கும். கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான ஒரு ஓல்டு சர்ச் ஒன்று உண்டு. ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கோம். அந்த சர்ச்சை ஒட்டினாப்பில் ரைட் சைடு ஒரு ரோடு ஒன்று போகும். அந்த ரோட்டில் உள்ளே போனீங்கன்னா ஒரு 9 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணிருக்கு. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு டெட் எண்டு மாதிரியும் கூட சொல்லலாம். ஒரு மலையை விட்டு ஃபுல்லாகவே நம்ம கீழே இறங்குற மாதிரி தான் ரோடு இருக்குது. ஸோ இப்போ நம்ம அங்கே தான் ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த ஃபங்க்ஷன் பார்த்திங்கன்னா தேவஹப்பான்னு சொல்லி சொன்னாங்க. பட் அவங்க சொல்கிறது நமக்கு ப்ரொனன்சியேஷன் அவ்வளோ புரியல. ஆக்சுவலி இது என்ன ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா, நிறைய அவங்களோட ஒவ்வொரு வகைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வகையிலேருந்து ஒவ்வொரு ஃபங்க்ஷன் ஒரு இடத்துலையும் நடக்கும். இது வந்து முக்கியமான ஒரு அவங்களோட ஒரு பண்டிகைன்னு கூட சொல்லலாம். இந்த ஃபங்க்ஷன் எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா, பக்கத்தில் கோத்தகிரின்னு ஒரு ஊர்லேருந்து கல்யாணமாக மடித்துறைன்னு ஒரு இடம் இருக்குது, ஒரு வில்லேஜ் இருக்குது. அங்கேருந்து நிறைய பேர் கிளம்பி கல்யாணமாகாத சின்ன வயசு பசங்கள்லாம் இருக்காங்கல்ல, ஸோ அவங்கெல்லாமே வந்து இந்த கோயிலில் வந்து வரி கட்டி கையில் காப்பு மாதிரி ஏதோ கட்டிட்டு போகிறாங்களாம். இதுதான் ஃபங்க்ஷன். ஃபங்க்ஷன் பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து அந்த நைட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ட்ஸ் மட்டும்தான் அந்த அலோடு. அதாவது எல்லா பூஜையும் நடக்கும், வரி கட்டுறவங்க கட்டிக்கிட்டே இருப்பாங்க. அன்னதானம் விடிய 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 நடந்துக்கிட்டே இருக்குது, சுட சுட நடந்துக்கிட்டே இருக்குது. எல்லாமே நம்ம வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒவ்வொரு ஆண்களும் பெண்களும் கோயிலுக்கு வந்து அவங்க வழிபாடு முடிச்சுட்டு நேரம் ஆக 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 சாமியை கொண்டுற டைம் ஆகுது. ஸோ அந்த டைமில் என்ன பண்ணுறாங்கன்னா லைட்லாம் ஆஃப் பண்ணிடுவாங்களாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஜென்ட்ஸ் மட்டும் தான் அலௌடு. அவங்க ஏதோ ஒரு சின்ன ஒரு 10 நிமிஷம் ஒரு வழிபாடு மாதிரி பண்ணுறாங்க. ஸோ அவங்களோட ஒரு ஐதீகம், அந்த டைமில் எந்த ஒரு வீடியோ இதுவும் லைட்டு வெளிச்சம் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்களோட இது. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து இதில் பார்க்க போகிறோம் நம்ம வீடியோவில். ஸோ நம்ம போகிற பாதையை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு ரிமோட் வில்லேஜுக்குள்ளே நம்ம என்ட்ராய் சிட்டி ஊட்டி டவுன்லேருந்து நம்ம வெளியே போயிட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட மலையை விட்டு கொஞ்சம் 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 கொஞ்சமாக இறங்கி நம்ம போயிட்டே இருக்கோம். அந்த பக்கம்லாம் உங்களுக்கு வந்து ஊட்டியோட அவுட்ரு அது. ஸோ இப்போ கிட்டத்தட்ட நம்ம இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இது எந்த ரூட்டில் போகுதுன்னா ஆடசோலைன்னு ஒரு ரூட் வருது. அந்த ரோடெல்லாம் தாண்டி இன்னொரு வில்லேஜ் ஒன்று வருது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கடநாடுன்னு சொல்லி ஒரு வில்லேஜ் வருது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்ப நாடுன்னு ஒரு வில்லேஜ் இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களோட அட்டிகள் தான். அவங்களோட வில்லேஜ் வந்து அட்டி, ஒவ்வொரு மக்களும் கூட்டம் கூட்டமாக வாழக்கூடிய, ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அந்த வீடியோலலாம். ஸோ அதுதான் வந்து இந்த கடநாடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு தான் நம்ம ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். இவ்வளவு டிஸ்டன்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா முக்கியமான இடத்துல தான் பெட்ரோல் பல்க் இருக்கும். பட் இந்த இடத்துல வந்து ஒரு பல்க் இருக்குது நமக்காண்டி.
நைட்டு நம்ம போயிட்டுருக்க நேரம் பார்த்திங்கன்னா நைட்டு வந்து 10 மணிக்கு மேலே தான் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். ஏன்னா 10 மணிக்கு மேலே தான் க்ரௌடு எல்லாமே சேருவாங்க, கூட்டங்கள்லாம் வர ஆரம்பிக்கும். நேற்று நைட்லேருந்து இன்றைக்கி காலையில் வரைக்கும் ஃபங்க்ஷன் வந்து அவங்க வந்து விமர்சையாக கொண்டாடுவாங்க. கொண்டாடி இந்த கோயிலில் எல்லா பூஜைகளையும் முடிச்சுட்டு அவங்க வந்து அவங்கவுங்க இடத்துக்கு வந்து செல்வாங்க. ஸோ இதுதான் அந்த அட்டிக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். டிராஃபிக்லாம் இருக்குது, அதெல்லாம் தாண்டி தான் நம்ம ட்ராவல் பண்ணி வாரோம். சின்ன சின்ன ரோடு தான், வேறு ரொம்ப பெரிய ரோடெலாம் இருக்காது. அட்டிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார் ஒரு பைக் போகிற அளவுக்கு தான் இருக்கும். இந்த இவ்வளோ பெரிய அட்டி பார்த்திங்கன்னா பார்க்க சிம்பிளாக இருந்தாலும் வீடுகள் அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எல்லாமே நைட் எஃபெக்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அவ்வளோ கிளியராக தெரியாது. பட் நான் உள்ளே போக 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 உங்களுக்கு பார்த்தாலே வெளிச்சத்தில் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு அம்மன், ஒரு அம்மன் கோயில் ஒன்று இருக்குது, அதுக்கு தான் நம்ம போக போகிறோம். இது வந்து சிவன். இந்த ரெண்டு தான் இவங்களோட வழிபாடு முறையாக அதிகமாக இருக்குது இந்த ஊரை பொறுத்த வரைக்கும். ஒரு சின்னதாக ஒரு சிவன் கோயில். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இதுதான் அந்த அட்டியோட ஒரு மெயினான ஒரு ஜங்ஷன் சொல்லுவாங்க. எல்லா அட்டிலையும் இப்படி ஒரு ஜங்ஷன் பாயிண்ட் இருக்கும். பஸ் எல்லாமே வந்து திரும்பக்கூடிய இடம் தான். இங்கே தான் ஒரு சொசைட்டி ஒன்று வச்சுருக்காங்க, கோஆப்ரேட்டிவ் சொசைட்டின்னு சொல்லி இந்த அட்டிக்கு ஒன்றுன்னு சொல்லி வச்சுருக்காங்க. இதுதான் அந்த கோயில் போகிற பாதை. ரெண்டு பக்கமே பார்த்திங்கன்னா வீடுகள் பார்த்தாலே தெரியும். இவ்வளோ கூட்டம் இருந்தாலும் சரி அட்டி அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. நல்ல ஒரு க்ரௌடு இருக்குது. ஆக்சுவலி போன வருஷத்தை விட இந்த வருஷம் க்ரௌடு கம்மின்னு கூட சொல்கிறாங்க. இதுவே நமக்கு அதிகமாக தெரியுது. அப்போ போன வருஷம் எவ்வளோ இருந்திருக்கும்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். இன்னும் போக போக உங்களுக்கு தெரியும், அந்த கூட்டம் உள்ள கோயிலுக்குள்ளே போகும்போது எவ்வளோ இருக்குன்னு தெரியும். இப்போ கொஞ்சம் வீடுகள் இருக்கிறதுனால இங்கே வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோவா தெரியல க்ரௌடு. அன்னதானம் போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங்லேருந்து மறுநாள் மார்னிங் வரைக்கும் அன்னதானம் நடந்துக்கிட்டே இருந்துச்சான். இப்பவும் அப்படி தான் அன்னதானம் மக்கள் வெளியூரில், அது ஆக்சுவலி இங்கே என்னென்னா எந்த கோயில் போனாலும் இவங்களோட பாரம்பரியத்தை காப்பாற்றுறது வராங்க. இல்லை வெளியூர்லேருந்து வில்லேஜ்லேருந்து வர்றதுனால ஸோ வர்றவங்க பசியாறிட்டு தான் போகணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் இவங்க வந்து அன்னதானம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளோ பேர் வந்தாலும் உங்களுக்கு வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தாலே தெரியும், இது எல்லாமே கோயிலுக்கு முன்னாடி இருக்க அன்னதான கூடத்தில் தான் இவ்வளோ கூட்டம் இருக்குது. ஏன்னா பல டிஸ்டன்ஸ்லேருந்து வெளியூர்லேருந்து வர்றவங்க வந்து கடைகள் எதுவும் எதிர்பார்க்க முடியாது. ஊட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாமே 8 o'clock 7 o'clock எல்லாமே கடையெல்லாம் க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிடும் கிளைமேட்டுக்காண்டி. ஸோ அதனால் யாருமே வந்து பசியோடு இருக்கக்கூடாதுங்க ஒரே நோக்கத்தில் தான் இவங்க வந்து அன்னதானம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ நம்ம அன்னதான கூடத்தை தான் பார்த்தோம். அடுத்தது கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆக போகிறோம். இவங்களோட சடங்கு முறையெல்லாம் பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். நம்ம நார்மலாக கீழே உள்ள பிளைன்ஸில் உள்ள மாதிரி இல்லாமல் வேறு மாதிரி ஒரு அவங்களோட வழிபாடு முறையெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாகவே வேறு மாதிரி இருக்கும். ஸோ அது இல்லாமல் நமக்கு ஒன்று ஒன்றா தான் புரிய வரும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வில்லேஜாக ஒவ்வொரு கோயிலாக நம்ம வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் வீடியோஸ்க்கு. ஸோ இன்னும் கூடிய விரைவில் இவங்களோட பழக்க வழக்கம் எல்லாமே நமக்கு வந்து தெளிவாக நம்ம வந்து எடுத்து வீடியோவில் சொல்லலாம். இதுதான் அந்த கோயிலோட மெயினான ஏரியா. இதுதான் அந்த பூஜை நடக்கக்கூடிய, நைட்டு பூஜை நடக்கக்கூடிய இடம். சுற்றி பார்த்தீங்கன்னா பெரியவங்கெல்லாம் இருக்கிறாங்க, கோயில் பெரியவங்க, ஊர் பெரியவங்களாம் இருக்கிறாங்க. இவங்க தான் இன்னும் அந்த பாரம்பரியத்தை காப்பாற்றிட்டு வர்றதுக்கு இவங்க முக்கியமானவங்க கூட சொல்லலாம். இந்த அட்டி பார்த்தீங்கன்னா அதிகமாக எல்லாருமே படித்து செட்டில் ஆனவங்க. ஒரு வாட்டி வீடுகளை பார்த்தாலே தெரியும், எல்லாமே பெரிய பெரிய வீடுகள், எல்லாமே நல்லா செட்டில் ஆனவங்க எல்லாம் இந்த திருவிழாக்காண்டி. இப்படி ஒரு வித்தியாசமான இரவு பூஜையில் கலந்துக்கிறதுக்கு நமக்கு ஆசீர்வாதம் கிடச்சிருக்கு. அதுக்கு முக்கியமாக 3 பேர் இருக்குன்னு thanks சொல்லணும். ஒன்று மகாதேவன், வினோத், ரவி. இந்த 3 பேர் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இந்த ஹெப்பா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து செட்டில் ஆனவங்க எல்லாமே இந்த திருவிழாக்கு மறக்காமல் கலந்துக்கிறாங்க. ஏன்னா அவங்க பாரம்பரியத்தை காப்பாற்றணும், அதை எதையும் வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. ப்ளஸ் ஆசீர்வாதம் வேணும், இந்த அம்மனோட ஆசீர்வாதம் வேணும் அப்படிங்கிறக்காண்டி ஒரே ஒரு காரணத்துக்காக கலந்துருக்காங்க. நாமளும் அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த திருவிழாக்கு வந்திருக்கோம். அவங்க மைக்கில் அனௌன்ஸ் பண்ண வார்த்தையை நீங்கள் கேட்டிருப்பீங்க. லைட்லாம் ஆஃப் மாடி பண்ணோம்னா எல்லா லைட்டையும் நாங்கள் அணைக்க போகிறோம், பூஜை ஆரம்பிக்க போகுது. ஸோ நீங்கள் உங்களோட செல்ஃபோன் எதுவுமே வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க அவங்களோட படுக பாசையில். நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் இங்கே இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் புரிய வரும், பேசுகிறதுக்கு தான் கஷ்டம். பட் அவங்க பேசுகிறது நமக்கு வந்து மீனிங் புரிகிற அளவுக்கு இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு வரோம். இந்த பூஜை எதுக்காக நடத்துகிறாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஊர் பாரம்பரியத்தை காப்பாற்றுறதுக்காகவும், கல்யாணமாகாத அவங்களுக்கு கயிறு காப்பு கட்டு திருவிழா கூட நம்ம ஊரில் சொல்லலாம். ஸோ அதுதான் நடக்க போகுது. இதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு கோத்தகிரிங்க பக்கத்தில் இருக்கிற மடித்துறைன்னு வில்லேஜ்லேருந்து அங்கேருந்து எல்லாருமே நடந்தே வருவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே எஸ்டேட் வழியாக, பை ரோடு வராமல் எஸ்டேட் வழியாகவே நடந்தே வருவாங்க. வந்து இந்த பூஜையை முடிச்சுட்டு இங்கே இன்றைக்கி காலையில் அதிகாலையில் காப்பு கட்டிட்டு அங்கேயே தங்கியிருந்து காப்பு கட்டிட்டு திரும்ப ரிட்டன் நடந்தே போவாங்க. போய் அந்த ஊரில் போய் அந்த பூஜையை முடிக்கிறாங்க, மடித்துறங்கிற ஒரு வில்லேஜில் அட்டியில் போய். ஸோ இதுதான் அந்த திருவிழாவோட முக்கியமான நோக்கம். இதை வந்து அவங்க பாரம்பரியமாக நடத்திட்டு வராங்க. ஸோ இது வந்து அவங்களோட ஐதீகம், வீடியோ எடுக்கக்கூடாது, லைட்லாம் அணைக்கிறோம் அப்படிங்கிறதும் நம்ம அதையும் வந்து காப்பாற்றி தான் ஆகணும். ஸோ அதையும் நம்ம வந்து வீடியோவில் ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் மாதிரி காட்டியிருக்கோம். லைட்லாம் ஆஃப் பண்ணுறதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். வீடியோவோட நம்ம எண்டில் பாருங்கள், கிளிப்பிங்ஸ் பாருங்கள். ஏன்னா அதையும் மீறி நம்ம வந்து அவங்களோட ஐதீகத்தை நம்மளோட ஒரு இந்த வீடியோ எடுக்கிறத பற்றி அந்த ஊரில் ஒரு சகோதரர் நமக்கு சிம்பிளாக சொல்கிறாரு, கேளுங்க. ஃப்ரெண்டு என் கூட ஒர்க் பண்ணுறாப்புல, இங்கே தான் ஊர், எங்கள் ஊரில்.
ஓகே ஓகே. நானும் சேனல் வச்சிருக்கேன், ஹில் ஸ்டேஷன் ஃபார் ஒரு சேனல் வச்சிருக்கேன்.
ஆ அப்படியா, சூப்பர் சூப்பர்.
ஆமாம், 18K followers இருக்காங்க. படுகாஸ் எல்லா இதையும் போட்டுருவேன். பட் இந்த மாதிரி இதை வந்து எடுக்கக்கூடாது.
போட முடியும். ஆமாம், அது நம்ம இதுலேயும் அப்படி தானே, முக்கியமானதுன்னா எடுக்கக்கூடாது.
அதனால ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போவும் க்ரௌட் இருக்கிறது பிரச்சனை இல்லை.
ஆ ஆ சரி.
இப்போ லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடுவாங்க. அந்த மேலே எரியிற அந்த விளக்கு மட்டும்தான், தீபம் மட்டும் எரிஞ்சிட்டு இருக்கும்.
தீபம் மட்டும்தான்.
அவங்க வரும்போது அந்த குச்சியை வந்து தட்டிட்டு வருவாங்க. அந்த சத்தம் மட்டும் கேட்கும்.
இப்போ அவர் சொன்னதை கேட்டாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு அவங்க வந்து அந்த பாரம்பரியத்தை காப்பாற்றிட்டு வராங்க அப்படின்னு. அவரும் ஒரு யூடியூபர் தான். ஸோ அதையுமே அவர் வந்து இதை வந்து வீடியோ கிளிப்பிங்ஸ் காட்டக்கூடாது, இதுதான் அந்த டைமு லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. நம்ம பேசிக்கிட்டே இருக்கும்போது இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் நம்ம வந்து வீடியோ க்ளோஸ் பண்ணிட்டோம். க்ளோஸ் பண்ணி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக லைட் போட போகிறாங்க. மேலே ஒரு தீபம் இருக்குது தெரியும். ஸோ அந்த இடத்துல தான் அந்த பில்லரில் தான் அந்த பூஜையை பண்ணாங்க. இப்போ லைட்லாம் போட்டாங்க. இதோட இந்த ஹெப்பாவை முடிச்சுட்டு நம்ம கிளம்புறோம். என்ன ஹெப்பாங்கிறது ஒரு வேர்டிங்ஸ் நினைக்கிங்களா? இது ஹெப்பாங்கிறது இவங்க படுக பாசையில் பண்டிகைன்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம திருவிழான்னு சொல்லுவோம், பண்டிகைன்னு சொல்லுவோம். இவங்க வந்து ஹெப்பான்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த DEVA HEPPAவை நம்ம முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ஊருக்கு அவங்க கொண்டு வந்திருக்க வண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக கிளம்பிடுவாங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில் அந்த பண்டிகை காலையில் கயிறு கட்டுறவங்க மட்டும் இங்கே தங்கியிருந்து காலையில் கயிறு கட்டிட்டு அப்படியே வாக்கபிளில் 30 கிலோமீட்டர் மடித்துறைக்கு கிளம்பிடுவாங்க.
ஸோ இதே மாதிரி தெரியாத விஷயங்கள், புதிரான விஷயங்களை பற்றி, வினோதமான விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற எஃபர்ட்டை உங்களை வந்து சேரும். Okay friends, bye.